வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலனை தரும், எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான குரு பகவான் ஏழாம் இடத்துல திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சூரியனோட சேர்ந்து, அது பாக்யாதிபதியோட சேர்ந்து உங்க ராசியை பார்க்குறது பார்த்தீங்க, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்ப ராசி நல்லா இருக்குதுன்னு அர்த்தம், லக்னம் நன்றாக இருக்குன்னு அர்த்தம். அப்ப உங்களுடைய செயல்பாடுகள் திருப்தி இருக்கும்னு அர்த்தம். அப்ப நினைச்ச காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. சூரியன் உங்க லக்னத்தை பார்க்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு. பிரகாச, அதாவது சூரியன் ஒளி, அந்த ஒளி பிரகாசம் அப்படிங்கிறது இந்த மாதம் திருப்தி இருக்கும். சூரியன் எப்படி ஒரு இடத்துல நிக்காம ஓடிக்கொண்டே இருக்கு அப்படியோ அதே மாதிரி நீங்கள் அப்படியே ஓடிட்டு இருப்பீங்க, செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். சூரியனை போல வில் பவர்ங்கிறது இருக்கு, தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் இந்த மாதம். ஏன்னா தன்னம்பிக்கை காரக கிரகம் தான் சூரியன். அந்த சூரியனுடைய பார்வை ராசி லக்னத்தின் மீது, ராசியின் மீது பதிவது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் அந்த அரசு அரசு சார்ந்த விஷயத்துல அனுகூலம் கிடைக்கும். அது எப்ப வரைக்கும்னா இந்த மாதத்தினுடைய மிட் வரைக்கும் தான். அதற்கப்புறம் சூரியன் ஒன்பதாம் இடமான அந்த சூரியன் ஒன்பதாம் அதிபதியான சூரியன் போய் எட்டுல மறையுது. அப்போ முதல் ஆஃப் வந்து உங்களுக்கு பிரமாதமாக இருக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லுவேன். இந்த ஜூலை மாதம் இரண்டு கிரகங்கள் வக்ர நிலையை அடைகிறது. யார் யார் வக்ர அடைகிறது? தனஸ்தானத்தின் அதிபதி, தனத்தை கொடுக்கக்கூடியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இப்ப வக்ர நிலை அடைகிறார். அப்போ ரெண்டாம் அதிபதி வக்ர ஆகும் போது குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கின்றவர்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் தொடக்கம் அமையும். அதாவது எப்ப வக்ரமாகுது? பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த வக்ரம் ஆன பிறகு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கின்றவர்களுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் எடுத்துக்குவேன். அதே சமயத்தில் பணத்தால் பிரச்சனையாக இருக்கின்றவர்கள் அந்த பண பிரச்சனை தீரக்கூடிய அமைப்பு. முயற்சியில தடை இருக்கின்றவர்கள் தடை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், நான் நினைச்சது நடக்கலை என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் அது நடக்கும். அதாவது என்ன நான் சொல்ல வரேன்னா, சனிங்கிறது ஒரு மந்தன், ஸ்லோ ஸ்லோவா ஒரு மூமெண்ட் உள்ள ஒரு கிரகம். இப்ப வக்ரம் ஆகும்போது என்ன ஆவார்? அது ஃபாஸ்ட் ஆவார், தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை கொடுக்க போகிறார். அப்போ இதெல்லாமே டக்கு டக்குன்னு ஃபாஸ்டா நடக்கும்னு தான் அர்த்தம். புரியுதுங்களா? மந்தமா இருந்த விஷயங்கள் இப்போ ஃபாஸ்டா செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும்.
நான்காம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கார். நான்காம் இடத்துல சனி இருந்தாலே அந்த இடத்துல ஒரு கெடுதல் இருக்குன்னு அர்த்தம், ஒரு ஸ்லோ இருக்குன்னு அர்த்தம். வீடு வாங்கணும், வாங்க முடியாமல் இருக்கிறது, தடையா இருக்கிறது, யோசிச்சுட்டு இருக்கிறது, பழைய வாகனம் வாங்கலாமா, புதிய வாகனம் வாங்கலாமா, இல்லை புதிய வீடு வாங்கலாமா, இல்லை பழசையே ஆல்ட்ரு பண்ணி அப்படி இப்படின்னு பண்ணிக்கலாமா, இப்படி எல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் விடை கொடுக்கும். தெளிவாக முடிவெடுப்பீங்க. ஒரு டிசிஷன் மேக்குங்கிறது நன்றாக அமையும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. குழந்தை ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குழந்தைக்கு நன்றாக இருக்க போகிறது. குழந்தை ஆசைப்பட்ட கல்வி கிடைக்க போகிறது. ஏன்னா கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சத்தன்மையில் இருந்தார், வலு குறைந்திருந்தார். இப்போ பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த இரண்டு மூன்று மாதங்கள் குழந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சரியாக போகிறது அப்படின்னு அர்த்தம். படிப்பு நல்லா இருக்கு, வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய ஆர்வங்கள் மிகுதியாக இருக்கும். சரி, வெளிநாட்டு தான் போக முடியல அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, வெளி ஊருக்கு, அதாவது வெளி ஸ்டேட்டுக்கு அல்லது அதர் டிஸ்ட்ரிக்டுக்கு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு, ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த தனுசுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த ஏழாம் அதிபதி எட்டுல போய் மறைஞ்சிட்டார். அப்போ எட்டுல போய் மறைஞ்சிட்டாரே, தடை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு நிறைய பேர்த்துக்கும் ஏற்படுத்தும். அந்த ஏழாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் ஒரு கட்டத்தில் இந்த ஜூலை மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் இணைகிறது. இணைந்து அந்த புதன் அங்கே வக்ரமாக உட்கார்ந்துருக்கு. அப்போ ஏற்கனவே திருமணமாகி தன்னுடைய வாழ்க்கையில அதாவது விரக்தி அடைந்து டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஜூலை மாதம் பிற்பகுதி அமையும். இதுவரைக்கும் திருமணமே வேண்டாம், ஒரு வாழ்க்கை போயிடுச்சு, ஸோ அடுத்த வாழ்க்கை அமைச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் அது கொடுத்திருக்காது, இப்போ கொடுக்கும். அதை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். திருமணமே வேண்டாம் என்று இருக்கக்கூடியவர்கள் கூட திருமணம் செய்து கொள்ளலாம், அடுத்த படிநிலைக்கு நம்ம செல்லலாம் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். தொழில் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதி தொழில் அப்படின்னா பத்தாம் அதிபதி அவர் எங்க இருக்கார்? தனக்கு பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ஆனா அங்க எட்டாம் வீடாக வருது. அப்போ வேலையில கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இதெல்லாம் இருக்கும்.
ஆனால் அதற்கு தகுந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அதாவது வேலைப்பள உண்டு, ரெண்டு மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை நாலு மணி நேரம் செய்ய வேண்டிய அமைப்புங்கிறது இருக்கும். அல்லது நேரம் பார்க்காமல் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் லாபமும் கிடைக்கும். இதுதான் இங்கே தான் ஒரு பியூட்டி, லாபம் கிடைக்கும். அப்போ அதே சமயத்தில் உங்களுக்கு திடீர் வேலையும் கிடைக்கும். எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கல, நல்ல வேலை கிடைக்கல, நான் ரெண்டு மூணு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன், ஆனால் கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு குறை. இப்போ இந்த வக்ர காலத்தில் நிச்சயமாக கொடுத்துரும். அதாவது கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ கொடுத்துரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ ஒரு சில தனுசுக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை செய்யலாம் என்கின்ற தன்மை உருவாக்கும். மறைந்துள்ள சில ஞானங்கள், ஞான அதாவது மறைஞ்சுள்ள சில விஷயங்கள் உங்க கண்ணுக்கு புலப்படக்கூடிய காலகட்டமாக அமையும். ஏன் இது நடக்குது, ஏன் நடக்குதுன்னு தெரியாமல் இருந்த சில விஷயங்கள் உங்க கண் முன்னே இதுக்குத்தான் தடை, இப்படித்தான் ஆச்சு, இதுதான் காரணம், யார் எதிரி, யார் நமக்கு துரோகம் பண்றாங்க, யார் கூட இருந்து குழிப்பறிக்கிறாங்க, இந்த மாதிரியான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு காண்பித்து கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக அமையப்பெறும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ராசி அதிபதி லக்ன அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யாதிபதியோட சேர்ந்து இந்த மாதத்தின் முற்பகுதியில லாபஸ்தானத்தை பார்க்குது. அப்ப லாபம் கிடைக்குமா இல்லையா? நிச்சயமாக லாபம் உண்டு. உழைத்த உழைப்புக்குண்டான பலன் உண்டு. சில நல்ல விஷயங்கள் உங்க குட் நியூஸ் உங்க காதுக்கு விழும். ஏன்னா பதினோராம் இடம்ல ராசி அதிபதி பதினொன்னு, நீங்க பதினோராம் இடத்தை பார்க்குறீங்க. முயற்சி, உங்க முயற்சியால் லாபம் உண்டு, உங்களுக்கு கீர்த்தி உண்டு. இளைய மூத்த சகோதரர்கள் மூலமாக சில நன்மைகள், நீங்க அவங்களுக்கோ அல்லது அவங்க உங்களுக்கோ சில விஷயங்கள் நன்மை தரக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.